வணக்கம் நம்பிக்கை. நீங்க அறிவியலை நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏன் எதற்கு எப்படின்ற அடிப்படை கேள்விகள் உங்களுக்குள்ள எழுந்தாலே போதும். அதனால்தான் ஏன் எதற்கு எப்படின்ற இந்த சீரீஸ் மூலமா நிறைய அறிவியல் தகவல்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய அறிவியல் தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமே.
சார், பொதுவாகவே இந்த இமெயில் ஐடிஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா அட் அப்படின்ற ஒரு சிம்பிள் வந்து நம்ம சேர்த்திருப்போம். அந்த சிம்பிள் இல்லாம ஐடி நம்மளால கிரியேட் பண்ணவே முடியாது. ஏன் அப்படி சார்?
இமெயில் முகவரிகளில் @ symbol எதுக்காக பயன்படுத்துகிறோம்னு சொன்னால், user name at domain name என்று பிரித்து காட்டுவதற்காக பயன்படுத்தப்படுவதுதான் இந்த @ symbol. 1971ஆம் ஆண்டு ரே டாம்லின்சன் என்ற ஒரு கணினி பொறியாளர் தான் முதன் முதலாக இரண்டு கணினிகளுக்கிடையே செய்தியை அனுப்பும் முறையை கண்டுபிடித்தார். இமெயில் கண்டுபிடித்தது அவர்தான். அப்போது அவருக்கு ஒரு சிக்கல் எழுந்தது. ஒரு பயனரின் பெயரையும் அவர் எந்த கணினியை சேர்ந்தவர் என்பதையும் எப்படி பிரித்து காட்டுவது என்ற சிக்கல். அப்போது அவர் கீபோர்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கீஸை ரிசர்ச் பண்ணுறார், எந்த கீ இதுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போது @ symbol பொருத்தமாக இருக்கும் என்று அவருக்கு தோன்றியது. இந்த @ symbol பெரும்பாலும் வாக்கியங்களில் அல்லது பெயர்களில் பொதுவாக பயன்படுத்தப்படுவதில்லை. எனவே அது தனித்துவமாக இருந்தது. மற்றொரு காரணம், அந்த அட் சிம்பலுடைய பொருளே ஏடி அற்று தான். ஸோ இந்த இடத்தில் என்ற ஒரு பொருளும் இருப்பதால் அது பொருத்தமாக அவருக்கு தோன்றியது. உதாரணமாக user@example.com என்றால் example.comஇல் உள்ள யூசர் என்று அர்த்தமாகிறது. ஸோ அட் என்ற வார்த்தை சரியாக அந்த அட் சிம்பலோடு பொருந்தி போகிறது. ரே டாம்லின்சன் இந்த @ symbol ஒரு பொருத்தமான சிம்பலாக இருக்கும்னு அவருக்கு தோன்றியது. அதையே அவர் தேர்வு செய்தார். அதுவே உலகளாவிய தரநிலையாக மாறியது. அன்று முதல் இன்று வரை அனைத்து இமெயில் முகவரிகளும் இந்த அட் சிம்பலை பயன்படுத்துகின்றன.
அட்டுன்ற அந்த ஒரு சிம்பிள் பின்னாடி இவ்வளோ பெரிய ஹிஸ்டரி இருக்கா அப்படின்ட்டு ஆச்சரியமா இருக்கு சார். சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பயம் இருக்கும். சில பேருக்கு வந்து தண்ணியை பார்த்தா பயம் இருக்கும், சில பேர் விலங்குகள்னா பயம் இருக்கும். இது வந்து பயமா இல்லாட்டி நோயா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. அதாவது ஃபோபியான்னு சொல்றாங்க. இது ஃபோபியா அப்படின்னா என்ன? சில முக்கியமான ஃபோபியான்னா என்னெல்லாம் சொல்வீங்க?
ஃபோபியா என்பது ஒரு குறிப்பிட்ட பொருள் அல்லது சூழல் அல்லது செயலின் மீது ஏற்படக்கூடிய அதீத பகுத்தறிவற்ற பயம். இது ஒரு வகையான பதற்ற கோளாறு, ஆங்ஸைட்டி டிசார்டர். சாதாரண பயத்துக்கும் ஃபோபியாவுக்கும் வித்தியாசம் உள்ளது. ஒரு நாய் குரைத்து கொண்டே நம்மை துரத்தினால் நமக்கு ஏற்படக்கூடியது பயம், இது இயல்பானது. ஆனால் ஒரு சிறிய நாய்க்குட்டியின் படத்தை பார்த்தாலே ஒருவருக்கு அதீத பயம் தோன்றினால் அது ஃபோபியா. இந்த ஃபோபியா என்பது ஒருவரின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் அளவுக்கு அதீதமானதாக இருக்கும். பல வகையான ஃபோபியாக்கள் உள்ளன. சில முக்கியமான ஃபோபியாக்கள் பற்றி பார்க்கலாம். அக்ரோஃபோபியா, இது உயரமான இடங்களை கண்டால் ஏற்படும் பயம். அகோராஃபோபியா, இது பொதுவான மக்கள் கூடும் இடங்கள், கூட்டமான இடங்களுக்கு செல்லும் போது ஏற்படக்கூடிய பயம். ஒஃபிடியோஃபோபியா, இது பாம்புகளை கண்டால் ஏற்படும் பயம். கிளாசோஃபோபியா, இது மேடையில் பேசுவதற்கு ஏற்படக்கூடிய அதீத பயம். மைசோஃபோபியா, இது கிருமிகள் அல்லது அசுத்தத்தின் மீது ஏற்படக்கூடிய அதீத பயம். இந்த பயம் இருப்பவர்கள் அடிக்கடி கைகளை கழுவுவார்கள். ட்ரிப்பனோஃபோபியா, இது ஊசிகள் அல்லது மருத்துவ ஊசிகளை கண்டு ஏற்படக்கூடிய அதீத பயம். நிக்டோஃபோபியா, இது இருட்டை கண்டு ஏற்படக்கூடிய அதீத பயம். அக்வாஃபோபியா, தண்ணீரை கண்டு ஏற்படக்கூடிய அதீத பயம். இப்படி ஏதோ ஒரு பொருளை பற்றியோ செயலை பற்றியோ ஒருவருக்கு ஏற்படக்கூடிய அதீத பயம் அவருடைய அன்றாட வாழ்வை பாதிக்கக்கூடிய சூழல் வந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை மற்றும் சிகிச்சை பெறுவது அவசியம்.
ஃபோபியா பின்னாடி இருக்கக்கூடிய பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார். சார், இந்த பெட்ரோலிய எண்ணெய் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்த வெஹிக்கலுக்கு மைலேஜா இருக்கக்கூடிய அந்த எண்ணெய்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நாடுகள்ல மட்டும்தான் வந்து அதிகமா கிடைக்குது. முதல்ல இந்த எண்ணெய் எப்படி உருவாகுது, அது ஏன் பர்டிகுலரா ஒரு சில நாட்டுல மட்டும் கிடைக்குது சார்?
பெட்ரோலிய எண்ணெய் என்பது ஒரு ஃபாசில் ஃபியூவல், அதாவது படிம எரிபொருள் என்று சொல்கிறோம். பூமியில் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த நுண்ணுயிர்கள் மற்றும் தாவரங்கள் மடிந்து மண்ணில் புதைந்து அதிக வெப்பம் மற்றும் அழுத்தத்தால் உருவாகக்கூடியதுதான் இந்த ஃபாசில் ஃபியூவல். இந்த பெட்ரோலிய எண்ணெய் சில நாடுகளில் மட்டுமே அதிகமாக கிடைக்கிறது. ஏனென்றால் அதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. பெட்ரோலிய எண்ணெய் உருவாவதற்கான செயல்முறை 4 முக்கிய படிகளை கொண்டது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் படிதல், டெபாசிஷன். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கடல்களில் வாழ்ந்த நுண்ணுயிர்கள், பாசிகள் போன்றவை கூட்டமாக இறந்தவுடன் அவற்றின் உடல்கள் கடல் தரையில் படிந்தன. அவை மணல் மற்றும் வண்டல் மண்ணுடன் கலந்தன. செகண்ட் ஸ்டேஜ் சிதைவு, டீகம்போசிஷன். இந்த மடிந்த உயிரினங்களின் மீது பல அடுக்குகளாக மணலும் சேறும் படிந்தன. இதனால் அந்த மடிந்த உயிரினங்கள் முற்றிலும் சிதைந்து போகாமல் ஒரு கரிமப் பொருளாக, ஆர்கானிக் மேட்டராக மாறின. தேர்ட் ஸ்டேஜ் வெப்பம் மற்றும் அழுத்தம், ஹீட் அண்ட் ப்ரெஷர். உயிரினங்கள் மடிந்து அவை கரிமப் பொருளாக மாறிய நிலையில் அவற்றின் மீது அதீத வெப்பமும் அழுத்தமும் ஏற்பட்டதால் அவை சில மாற்றங்களுக்கு உள்ளாகின. அடுத்த ஸ்டேஜ் உருமாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன். கரிமப் பொருள் மீது அதீத வெப்பமும் அழுத்தமும் நிலவியதால் முதலில் அது கெரோஜன் என்ற ஒரு மெழுகு பொருளாக மாறியது. பின்னர் அது மேலும் சிதைந்து திரவ நிலையில் கச்சா எண்ணெயாகவும் வாயு நிலையில் இயற்கை எரிவாயு ஆகவும் மாறியது. இந்த பெட்ரோலிய எண்ணெய் அல்லது எரிவாயு குறிப்பிட்ட நாடுகளில் மட்டுமே ஏன் இருக்கிறது என்றால், பண்டைக்கால கடல்கள் இருந்த நாடுகள் அவை. இன்று எண்ணெய் வளம் மிக்கவையாக இருக்கும் அரேபிய நாடுகள் டெத்திஸ் ஓஷன் என்று அழைக்கப்பட்ட ஒரு பெரும் கடலால், ஆழம் குறைந்த கடலால் சூழப்பட்டிருந்தன. அது மட்டுமல்ல, எண்ணெய் உருவாகி சேமிக்கப்படுவதற்கு ஏற்ற பாறை அடுக்குகள் இந்த நாடுகளில் இருந்தன. அது மட்டுமல்ல, டெக்டோனிக் பிளேட்ஸ் இவற்றினுடைய நகர்வால் பாறை அடுக்குகள் மடிந்து வளைந்து பிளவுபட்டு ஒரு பிரம்மாண்டமான கிண்ணம் போல் செயல்பட்டு எண்ணெய் மற்றும் வாயுவை ஓரிடத்தில் தக்க வைக்கின்றன அல்லது சிக்க வைக்கின்றன. இதற்கேற்ற ஒரு இயற்கை அமைப்பு இந்த மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில் இருந்ததால் தான் பெட்ரோலிய எண்ணெய் வளமும் எரிவாயு வளமும் மிகுதியாக காணப்படுகிறது.
ஃபைன் சார், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த பல்லாயிரக்கணக்கான வாகனங்களுக்கான அந்த பெட்ரோலிய எண்ணெய் எப்படி உருவாகுது அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இன்னைக்கும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமேத்.